ஒரு புத்தகம், ஒரு ஆசிரியர், ஒரு நண்பன் போதுமானது என்கிறாள் மலாலா. இவ்வளவுதாங்க சொல்றா அவ. ஒரு புத்தகம், ஒரு நண்பன், ஒரு ஆசிரியர் போதும் வாழ்க்கையை மாற்றுவதற்கு. இந்த புத்தகம் படிச்ச உடனே ஏன் தெரியுமா பெரியாரை பத்தி சொன்ன? பெரியார் சொல்றாருங்க, ஒரு கோடி ரூபாய் உன் கையில கொடுத்தா என்ன பண்ணுவேன்னு எல்லாரும் என்னென்னமோ சொன்னாங்க. எங்க ஐயா தான் என் சொன்னாரு, ஒரு கோடி ரூபாய் என் கையில கொடுத்தேன்னா நான் தெரு தெருவா நடந்து போய் ஒவ்வொரு பெண்கள் கையில இருக்கக்கூடிய கரண்டியை புடுங்கிட்டு புத்தகம் கொடுப்பேன்னாருங்க. புத்தகம் நம்மை புரட்டி போடும், ஏதோ ஒரு வகையில் நம் வாழ்க்கைக்கு வெளிச்சமாகும். ஏ பெண்ணே, விவேகானந்தர் சொல்றார், சூப்பர், ஏ பெண்ணே, நீ அழகாய் இருக்கிறாய் என்று சொல்லும் தகுதியை வேறு எந்த ஆண்மகனுக்கும் தந்து விடாதே, அது உன் சுயமரியாதைக்குரிய விஷயம். ரொம்ப பிடிச்சதுங்க எனக்கு. நான் விவேகானந்தரை வாசிக்க தொடங்கிய தருணம். அப்படி ஒரு புத்தகத்தை வாசிக்கின்ற பொழுது இவர்களெல்லாம் இப்படி சொல், ஹிட்லர் பத்தி சொல்றாருங்க, மற்றவர்களோட நல்லா பழகு, மற்றவர்களோட நிறைய வேலை செய், நிறைய உழை, நிறைய தெரிஞ்சுக்கோ, மற்றவர்களிடத்துல குறைஞ்ச அளவுக்கு எதிர்பாருன்னு சொல்லிட்டு ஹிட்லர் சொல்றதை சொல்றான். ஹிட்லர் சொன்னது எனக்கு ஹிட்லர் பக்கத்தில் நான் போனது. ஹிட்லர் சொல்றான், don't compare yourself with anybody, don't compare yourself with anybody, it's the greatest insult for yourself. Hitler. யார் எதுவாக இருந்தாலும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. புத்தனை பத்தி இவர் சொன்னார்ல, எனக்கு புத்தனை ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா? புத்தன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான். புத்தன் ஒரு ஸ்டேட்மெண்ட், என்ன ஸ்டேட்மெண்ட்னா, நீங்க ராத்திரி தூங்க மாட்டீங்க இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க ரொம்ப உணர்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். டீச்சர்ஸ் முக்கியமா, ஆசிரியருங்கிறது எவ்வளவு பெரிய பணி தெரியுமாங்க? ஆசுனா குற்றம், இரிதல்னா களைதல். குற்றங்களை களைபவர்கள் ஆசிரியர்கள். இப்படி களைஞ்சிடணும், குற்றத்தை புடுங்கி போட்டுறணும். சொல்றான் புத்தன், சொல்றான் புத்தன் காட்டிய வழியில், என்ன புத்தன் பக்கத்துல போனது இப்படிதாங்க. புத்தன் அருகாமையில் நான் போய் நின்றது இந்த சிந்தனையில் தான். புத்தன் சொல்லுகிறான், புத்தன் காட்டிய வழியில் நீ நடக்க ஒட்டாதபடிக்கு புத்தனே வந்தால். It's a statement of a teacher. அவன் சொல்றான், புத்தன் காட்டிய வழியில் உன்னை நடக்க ஒட்டாதபடிக்கு புத்தனே வந்து நின்றால் நீ அந்த புத்தனை கொலை செய்யலாம். இதுதான் புத்தன் டீச்சர். என்ன ஒரு டிட்டர்மினேஷன்.